வணக்கம். பல்வேறு துறைகளின் சார்பில் நூற்றி பதினாறு பயனாளிகளுக்கு பத்து லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் இரும்புலிக்குறிச்சி கிராமத்தில் வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. முகாமில் பல்வேறு அரசு துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு அவரவர்களின் துறைகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் அதனை பயன்படுத்திக் கொள்ளும் முறைகள் குறித்து விளக்கி கூறினார். மேலும் முகாமில் வேளாண்மை துறை, வருவாய்த்துறை, சுகாதார பணிகள் துறை, சமூக நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் நூற்றி பதினாறு பயனாளிகளுக்கு பத்து லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. முதலாவதாக அடுத்ததாக கலைச்செல்வி. அடுத்ததாக இளவரசி. செல்வகுமார், செல்வராசு. அடுத்ததாக தோட்டக்கலை. அடுத்ததாக தோட்டக்கலைத்துறையின் சார்பில். அடுத்ததாக வேளாண் துறையின் சார்பில் நலத்திட்ட இசை தெளிப்பான் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஈஸ்வரன், எழில் நிறுவனம், எழில் நிறுவனம். அடுத்ததாக சுகாதார.